இன்றைய வேத பாடத்தில் இயேசுவை சுவாமி என்று சொல்லலாமா என்று நாம் தியானிக்கப் போகிறோம். தேவ பிள்ளைகளே, வேதாகமத்தில் சுவாமி என்கின்ற வார்த்தை இரண்டு இடங்களில் இடம்பெறுகிறது. ஒன்று நியாயாதிபதிகளின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனமும், யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சுவாமி என்று இடம்பெறுகிறதை இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை சுவாமி என்கின்ற வார்த்தை நாமங்கள் என்ன தெய்வத்துக்கு உச்சரிக்கப்படுகிறது என்று சொன்னா, விக்கிரகம், வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரக தெய்வங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாமங்களாக இருக்கிறது. இதை கர்த்தருடைய பிள்ளைகள் இயேசு சுவாமி என்று ஜெபம் பண்ணலாமா என்றுதான் இந்நாளில நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக நியாயாதிபதி புத்தகத்திலிருந்து ஒரு சில காரியங்களை தியானிக்கும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தொடர்ந்து கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். சிம்சோன் மரித்த பிற்பாடு நியாயாதிபதிகளின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனமும், பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனமும், இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல சிம்சோனுக்கு பிற்பாடு நியாயாதிபதிகள் வரல. ஒன்று சாமுவேலின் புத்தகத்துல தான் ஏலி நியாயாதிபதியாக வருகிறத பார்க்கிறோம். நியாயாதிபதி புத்தகத்துல கடைசி நியாயாதிபதியா யாரு காணப்பட்டார் என்று சொன்னா சிம்சோன் மாத்திரம்தான் காணப்பட்டார். அதற்கு பிற்பாடு நியாயாதிபதிகள் நியாயாதிபதி புத்தகத்துல வரல. தேவ பிள்ளைகளே, நியாயாதிபதிகளின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து ரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, எப்பிராயீம் மலை தேசத்தான் ஆகிய மீகா என்னும் பேர் உள்ள ஒரு மனுஷன் இருந்தான் என்று வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, எப்பிராயீம் தேசத்துல மலை தேசத்துல இருந்ததானே, அதாவது தான் கோத்திரத்தை சேர்ந்த மீகா என்கின்ற பெயர் உள்ளவன் அவனை காணப்பட்டான். இவன் தன் தாய் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வைக்கிறத பார்த்ததான இவன் அந்த பணத்தை திருடவும் தீர்மானித்தான். திருடினா தான் பிள்ளைதான் திருடினது என்று தெரியாம மீகாவுடைய தாயார் அதாவது திருடனன் மேல என்ன பண்ணா சாபத்தை கூறின போது, இதனால மீகா தன் தாயினிடத்துல போய் சொல்லுகிறார், அம்மா, நீங்க சேர்த்து வைத்த பணத்தை நான் தான் திருடினேன் என்று ஒப்புக்கொண்ட பிற்பாடு இரண்டாம் வசனத்துல பதினேழாம் அதிகாரம் நியாயாதிபதிகள் புத்தகம் இரண்டாம் வசனத்துல தாய் அவனை திருத்தாம அல்லது அவனை தண்டிக்காம தன் தாய் சொன்ன ஒரு காரியம் என்ன, என் மகனே, நீ கர்த்தரால் ஆஸ்வதிக்கப்பட்டவன் என்று அவனை என்ன பண்ண தாய் ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல மீகா தான் திருடின பணத்தை தன் தாயினிடத்துல கொடுத்தான். அதாவது ஆயிரத்தி நூறு வெள்ளி காசுல அந்த பணத்துல தான் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு சொற்பமும் வெட்டப்பட்ட ஒரு விக்கிரகத்தை என்ன உண்டு பண்ணி தேவ பிள்ளைகளே, ஐந்தாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரைக்கும் மீகா சாமிக்கு ஒரு அறை வீட்டை நியமித்து வைத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். விக்கிரகம் வைக்க ஒரு அறை வீட்டை மீகா என்ன உண்டு பண்ணுகிறார். தெய்வ பிள்ளைகளே, தன் தாயினிடத்தில் திருப்பி கொடுத்த அந்த பணத்துல தான் கவனிப்போம். அதாவது ஒரு சொற்பத்தை வார்ப்பிக்கப்பட்ட ஒரு சொற்பத்தையும் வெட்டப்பட்ட ஒரு விக்கிரகத்தையும் யாரு உண்டு பண்றனா இந்த மீகா உண்டு பண்ணி இந்த விக்கிரகத்தை வைப்பதற்காகவே ஒரு அறையை உண்டு பண்ணுகிறார். இந்த விக்கிரகத்துக்கு பூஜை செய்ய மீகா தன் குமாரர்கள் ஒருவனை பிரதிஷ்டை பண்ணுகிறார். அதாவது விக்கிரகத்துக்கு ஆசாரனாக தன் குமாரர்கள் ஒருவனவனை நியமிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே பதினேழாம் அதிகாரம் ஏழுல இருந்து பத்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பெத்லகேம் ஊரை சேர்ந்த ஒரு லேவியன் பிழைப்புக்காக தேடி வருகிற அவனை, அதாவது அந்த விக்கிரகங்களுக்கு ஆசாரனாக மீகா நியமிக்கிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முதல்ல மீகா தன் மகனை ஆசாரனாக அந்த விக்கிரங்களுக்கு நியமிக்கிறான். ரெண்டாவது பெத்லகேம் ஊரை சேர்ந்த ஒரு லேவியனை சம்பளத்துக்காக ஆசாரனாக நம்ம நியமிக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இங்கே சுவாமிக்கு ஒரு வீட்டை அறை வீட்டை கட்டினான் உண்டு பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, விக்கிரகத்துக்கு தான் சாமி என்கின்ற நாமங்கள் வேதாகமத்துல கொடுக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா, யோனா நினைவுக்கு போகாம தர்ஷீசுக்கு போகும்போது கப்பல் முழுகத்தக்கதான ஒரு பெருங்காற்றை கர்த்தராகிய தேவன் உண்டு பண்ணின உடனே அந்த மாலுமி வந்து சொல்லுகிறார், அவர் அவர்கள் தங்கள் சுவாமிகளை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்க, ஒருவேளை சுவாமி நம்மளை விடுவிக்கலாம் என்று சொல்லுகிறத அந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த மாலுமியும் அந்த கப்பல்ல பிரயாணம் பண்ணவங்களை யார் என்று சொன்னா புறஜாதிங்க. ஆகவேதான் அந்த புறஜாதி தெய்வமா இருக்கிற விக்கிரகத்தை சுவாமி என்று இந்த இடத்துல உச்சரிக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துக்கு அநேக நாமங்கள் வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் விட்டுட்டு ஒரு சிலர் இயேசு சுவாமி இதை செய்யுங்க, இயேசு சுவாமி அதை செய்தார் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கீர்த்தனை பாடல்களிலே சுவாமி சுவாமி என்று வருகிறதை நாம் பாடியிருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த கீர்த்தனை பாடல்கள் ஆங்கில பாடல்களிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. அதுல சாமி என்று கொண்டு வந்துட்டாங்க. அது மாத்திரம் இல்ல தேவ பிள்ளைகளே, நாம் சாமி என்று சொல்லவே கூடாதுங்க. அது இந்து தெய்வமாய் காணப்படுகிற விக்கிரங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாமங்களாக இருக்கிறது. ஆகவே அதை நம்ம உச்சரிக்கவே கர்த்தருடைய பிள்ளைங்க கூடாது. அதை தெற்கத்தி சைட்ல இருந்து வந்ததான பெரிய பெரிய ஊழியக்காரர்கள்லாம் சுவாமி சுவாமி என்று ஜெபம் பண்ணதுனால இது அநேகர் என்ன பண்றாங்கன்னா, அதாவது இது சுவாமி சுவாமி என்று சொல்லி ஜெபிக்கிறத உண்மையாலுமே கர்த்தர் அருவருப்பாருங்க. தேவனுக்கு எவ்வளோ நாமங்கள் இருக்கிறது, அதை விட்டுட்டு விக்கிரங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நாமத்தை, அதுவும் வேதாகமத்துல தான் அந்த விக்கிரங்களுக்கு நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, சுவாமி என்ற நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவ அதாவது சுவாமி என்று சொல்லி ஜெபிக்கிறத உண்மையாலுமே கர்த்தர் அருவருப்பார். ஒரு வேளை கேட்கலாம், அப்போ அவங்க பண்ண அவங்க அவங்க ஜெபிக்கிற ஜெபத்தெல்லாம் கேட்கலையா? கேட்பார். தேவ பிள்ளைகளே, யோசுவா கூட சூரியனும் சந்திரனும் தரித்து நிற்கும்படி ஜெபம் பண்ணார். சூரியனும் சந்திரனும் சுற்றி வரல, பூமி சுற்றி வருகிறதுனால தான் இரவு பகல் உண்டாகிறது. யோசுவா பண்ண ஜெபத்தை கர்த்தர் அறிந்து சூரியனை சந்திரனை நிறுத்தல, பூமி சுற்றி வருகிறது என்ன பண்ண கர்த்தர் நிறுத்தினார். ஆகவே அவங்க பண்ண ஜெபத்தை கர்த்தர் கேட்கல என்ற ஒரு கேள்வி வேண்டாம். அதாவது புத்தினமான கேள்விக்கு நம்ம இடம் கொடுக்காம தேவ பிள்ளைகளை, சுவாமி என்கின்ற வார்த்தை விக்கிரக சொற்பங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாமங்களாக இருக்குது. அதை ஒருபோதும் கர்த்தருடைய பிள்ளைங்க உச்சரிக்க கூடாது. கர்த்தர் மாத்திரமல்ல, இந்த தான் கோத்திரம் இங்க மாத்திரம் விக்கிரங்களை உண்டு பண்ணல. வனாந்தர பயணத்துல யாத்திராகமும் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல விக்கிரக சொர்பத்தை செய்வதற்கு காரணமா இருந்தவர்களை யார் என்று சொன்னா தான் கோத்தரத்தார் தான். தான் கோத்தரத்தார் தான் அதிகமாய் மோசேவை எதிர்த்தாங்க, தேவனை முறுமுறுத்தாங்க, விக்கிரகம் செய்வதற்கு காரணமாய் காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, விக்கிரகத்துக்கு கொடுக்கப்பட்ட நாமத்தை நாம் உச்சரிக்கவே கூடாதுங்க. திருந்துவோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இதுவே இன்றைய வேத பாட நிகழ்ச்சியாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேளுங்க. அது மாத்திரமல்ல, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இது போல வேத பாட நிகழ்ச்சியில பல காரியங்களை பார்க்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். பிரைஸ் the Lord.